வணக்கம். நான் தான் உங்கள் தஞ்சை மகாதேவன், மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளை, மயிலாடுதுறை மாவட்டம். தொடர்ந்து ஒரு ஐந்து வருட காலமாக சாலையோரம் உள்ள ஆதரவற்றோர், மனநலம் பாதிக்கப்பட்டோர், ஆதரவின்றி வாழக்கூடிய முதியவர்களுக்கு தேடி தேடி போய் உணவுகள் வழங்கி உங்களுடைய பசியை போக்கிட்டு வரும். அந்த வகையில் இன்றைக்கி யார் உதவி பண்ணியிருக்காங்கன்னா, தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் வட்டம் கொரநாட்டு கருப்பூரை சேர்ந்த நமது மக்கள் சேவை மிகவும் நேசிக்கக்கூடிய குடும்பத்தார்கள், உழைப்பால் உயர்ந்த மாமனிதர் தெய்வ திரு கே பி காமராஜ் என்கின்ற நடன சபாபதி அப்பா அவர்களின் பத்தாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஐம்பதற்கும் மேற்பட்ட ஆதரவற்றோர், மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவுகள் வழங்கி, வாட்டர் can வழங்கி அப்பாவுடைய நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. அப்பாவின் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். தனது அப்பாவின் நினைவு நாளை முன்னிட்டு சாலையோரம் உள்ள ஆதரவற்ற மக்களுக்கு உதவி செய்த குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். குடும்பத்தார்கள் எங்கிருந்தாலும் சீரும் சிறப்புடன் வாழ அனைவரும் மனதார வாழ்த்துவோம். தொடர்ந்து இது போல செய்வதற்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி.